वाचस्पतिं विश्वकर्मानमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भूरवसे साधु कर्म। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। वाचं निजाङ्करसिकां प्रसमीक्षमाणः वक्त्रारविन्दविनिवेशितपाञ्चजन्यः वर्णत्रिकोणरुचिरे वरपुण्डरीके बद्धासनो जयति वल्लभचक्रवर्ती। वन्दे बृन्दावनचरं वल्लवीजनवल्लभं जयन्ती சம்பவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஜென்மாஷ்டமி என்று சொல்லக்கூடியதான ஸ்ரீ ஜெயந்தி மகோத்சவமானது இன்று. எம்பெருமான் ஒவ்வொரு அவதாரமும் தர்ம சம்ஸ்தாபனார்த்தமாகவே அவதாரம் செய்கிறார். அதிலே சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகந்துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி என்று மோட்சத்தையே பலனாக அடைய வேண்டும் என்று உபதேசம் சொன்ன அவதாரமானது கீதாச்சாரியனான அவதாரம். கீதாச்சாரியன் என்று சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடியவர் திருவல்லிக்கேணி எம்பெருமான். வேதத்தை vedathin suvai பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதிலின் கனியை நந்தனார்களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்ன யாழுடையப்பனை ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. வேதத்தை vedathin suvai பயனை விழுமிய முனிவர் விழுங்கும். யாரா வேதத்தின் சுவை என்று கேட்டால் எம்பெருமான். ஏனென்றால் ரசோ வைசஹா என்று சர்வ ரசமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமானே என்று வேதமும் சொல்கிறது. வேதத்தை vedathin suvai பயனை, வேதத்தின் சுவையின் பயனாக, அதாவது நமக்கு பல பிராப்தியாக இருக்கக்கூடியவன் யார் என்றால் அதுவும் எம்பெருமானாக இருக்கக்கூடியவன் பார்த்தசாரதி என்கிறார் ஆழ்வார். எப்படி என்றால் அக்னிரவமோ தேவதானாம் விஷ்ணு பரமஹா. நாம் செய்யக்கூடியதான சகலவிதமான தேவதைகளின் உபாசனைகளிலே முதல் தேவதையாக இருக்கக்கூடியவர் அக்னி, கடைசி தேவதையாக இருக்கக்கூடியவர் விஷ்ணு. விஷ்ணு என்ற சப்தத்தினாலே சர்வ வியாபியா என்ற அர்த்தம். எல்லா இடத்திலையும் வியாபித்திருக்கக்கூடியவர் விஷ்ணு என்பதாகும். கிருஷ்ணாவதாரம் தான் எல்லா இடங்களிலும் எம்பெருமானானவர் எல்லோருக்கும் தன்னுடைய மாயையினாலே, அதனால்தான் ஆண்டாளும் சொல்கிறார், மாயனை மண்ணு வடமதுரமைந்தனை. மாயனை என்றால் ஆச்சரிய சேஷ்டித்தனை என்று அர்த்தம். கிருஷ்ணாவதாரத்திலே பலவிதமான ஆச்சரியகரமான சேஷ்டிதங்களை, லீலா வினோதங்களை எம்பெருமான் அவனுக்கு அனுகிரகம் செய்தான். அப்பேற்பட்ட வேதத்தின் சுவையாக பயனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் பார்த்தசாரதி. அவனே ஸ்ரீகிருஷ்ணன். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மாசு துர்லபஹா. சர்வ வாசுதேவனாக இருக்கக்கூடியவனான எம்பெருமானை அறிந்து கொள்வது துர்லபம் என்கிறார் தானே கீதையிலே. ஆக இந்த எம்பெருமான் வேதத்தின் பயன் இவனே. இதைதான் சுவாமி தேசிகன் யாதவாபியுதயத்திலே சொல்லும் பொழுது, ஆரண்யகானாம் பிரபவ பலானாம் அரண்ய ஜாதானி பலான்யபீப்சன் விஸ்ரம்சிதான்யாஞ்சலினா கரேன வியாதாத்மஜாம் விஸ்வபதி சிஷேவே. யார் எம்பெருமான்? ஆரண்யகானாம் பிரபவஹா, வேதங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவனான எம்பெருமான் அரண்ய ஜாதானி பலானி அபீப்சன்னு, காட்டிலே இருக்கக்கூடியதான பழங்களின் மேல் ஆசைப்பட்டு கொண்டு விஸ்ரம்சி தானியாஞ்சலினா கரேன, அந்த வேடுவச்சியானவள் பழத்தை கொடுக்க வேண்டும் என்றால் தானியங்களை கொடு என்று கிருஷ்ணனை கேட்கிறாள். உடனே கிருஷ்ணனானவன் உள்ளே சென்று பாத்திரத்திலே கையை விட்டு எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறான். சிறு பிஞ்சு விரல், பிஞ்சு கை, அதன் இடைவெளிகளே எல்லா விதமான தானியங்களும் கீழே சிதறி வந்து நிற்க, அந்த வேடுவச்சியிடம் வந்து நின்ற உடனே எப்படி இருக்கிறான் என்றால், வியாதாத்மஜாம் விஸ்வபதி சிஷேவே, எல்லா தானியங்களும் தீர்ந்து கடைசியில இரண்டு கையும் சேர்ந்து அஞ்சலியுடன் நிற்கிறானாம் எம்பெருமான். ஆக ஆரண்யகானாம் பிரபவஹா, வேதத்தின் சுவை பயனாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான். இந்த எம்பெருமான் பார்த்தசாரதியானவன் எப்பேற்பட்டவன் என்றால், ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை. இவன் ஆதியான புருஷோத்தமன்.
ஆணையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆடி தொட்டானை என்று ஆழ்வார் மங்களாசாசனம் சொல்லுவார். கரா அதன் காலினை கதுவ, யானையானது தன்னுடைய பூர்வ ஜென்ம வாசனையினாலே எம்பெருமானை ஆதி மூலமே என்று அழைக்கிறது. முதலையோ காலை பிடித்துக் கொண்டிருக்கிறது. இது நாம் ஒரு நாள் இரண்டு நாள் நடந்தது என்று நடக்க வேண்டாம். பரஸ்பரம் 1000 வருடங்களுக்கு மேக, அதாவது தேவ வருடங்கள், மனித வருடங்கள் அல்ல, தேவ வருடங்கள் 1000 வருடங்களுக்கு மேலாக இவை ஒன்றுக்கொன்று கிராக ஆகர்ஷதே தீரே ஜலே ஆகர்ஷதே என்று கரையிலே இது இழுக்க, தண்ணீரிலே முதலை இழுக்க, இவ்வாறு ஒன்றுக்கொன்று சண்டை போட்டுக் கொண்டிருந்ததாம். அதற்கப்புறம் ஆதிமூலமே என்று அழைக்க எம்பெருமான் ஓடி வந்தானாம். ஆக ஆதியை அமுதை என்னை ஆளுடையப்பனை என்று மங்களாசாசனம் செய்கிறார். அப்பேற்பட்ட ஆதிபுருஷனாக இருக்கக்கூடியவனும் பார்த்தசாரதியாக இருக்கிறான். இந்த பார்த்தசாரதியானவனை எப்படி நாம் சொல்ல முடியும் வேதத்திலே என்று கேட்டால், இந்திரஸ்ய யுஜ்ஜ சகா என்று வேதம் சொல்கிறது. அதோ தேவா அவந்து நோ யதோ விஷ்ணுர்விசக்ரமே பிருத்திவ்யா சப்ததாமபிஹ இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதா நிததே பதம் சமூಢமஸ்ய பாகும் சுரே த்ரீணி பதா விசக்ரமே விஷ்ணுர்கோபா அதாப்யஹ ததோ தர்மாணி தாரயன் விஷ்ணோః கர்மாணி பஷ்யத யதோ விரதானி பஸ்பசே இந்திரஸ்ய யுஜ்ய சகா. இந்திரனின் சகாவாக இருக்கக்கூடிய எம்பெருமான். இந்திரனின் சகாவாக என்றால் பஞ்சபாண்டவர்களிலே இந்திரனின் அம்சமாக இருக்கக்கூடியவன் அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு சகாவாக தேரோட்டியாக எம்பெருமான் பாரதம் கை செய்து கொடுத்ததினால் இந்திரஸ்ய யுஜ்ய சகா, இந்திரனின் சகாவாக இருக்கக்கூடியதான பார்த்தசாரதி எம்பெருமான் என்று. இந்த பார்த்தசாரதி எம்பெருமானை வேதம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. ருக்வேதம் கர்ம சூக்தத்திலே கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. பூமியா அந்தம் பர்யேகே சரந்தி ரதஸ்ய தூருஷு யுக்தாசோ அஸ்துஹு ஸ்ரமஸ்ய தாயம் விபஜத்யேப்யோ யதாயமோ பவதி ஹர்ம்யே ஹிதஹ. இது ரிக்வேதத்திலே கர்மசூக்தத்திலே படிக்கப்பட்டதான பாடம். இதிலே நேரடியாகவே கிருஷ்ணாவதாரத்தை பற்றி சொல்கிறது. பூமியின் பாரத்தை நீக்க வேண்டி குதிரைகளை ரதத்தில் பூட்டினான் கிருஷ்ணன். அழகிய ரதத்தில் அமர்ந்த கிருஷ்ணனை பார்த்த குதிரைகள் தங்கள் சிரமத்தை நீக்கி அந்த எம்பெருமானை பார்த்து கொண்டே சஞ்சரித்தன. பூபாரத்தை நீக்குவதற்காக கண்ணபிரான் பாரத யுத்தம் நடத்தியது எல்லோருக்கும் தெரியும். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் என்று நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார். ஆக பூபாரத்தை தீர்க்க வந்தவனாக இருக்கக்கூடியதான அவதாரமானது கிருஷ்ணாவதாரம். வேதம் தர்மத்தை ஸ்தாபனம் செய்வதற்காக அவதாரம் செய்தது. ஆக தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே என்று கிருஷ்ணாவதாரம் வேதம் போற்றும் அவதாரமாகும். இந்த கிருஷ்ணாவதாரத்திலே எம்பெருமானானவன் விஷ்ணு ஸ்வரூபனாகவே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் பிரியோகி ஞானினோத்தியர்த்தம் அகம் சச்ச மம பிரியா உதாரா சர்வ ஏவைதே ஞானி துவாத்மைவ மேமதம் ஆஸ்திதஸ்ய யுக்தாத்மா மாமேவானுத்தமாங்கதிம் வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹா. அந்த வாசுதேவன் தான் கண்ணன், அந்த கண்ணன் தான் ஸ்ரீயப்பதியாக இருக்கக்கூடியவர். பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் என்று தேரெழுந்தூர், தவிஸ்தலம், கண்ணபுரம், கண்ணமங்கை, கண்ணங்குடி என்று இதிலே தேர் அழுந்தூர் என்று சொல்லக்கூடிய பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்திலே முதலாவது இருக்கக்கூடியதாகும். காவேரியாஹா தட்சிணே தீரே பூர்வாப்தேஸ்து பশ্চিமே சப்த யோஜன விஸ்தீர்ணம் கிருஷ்ணாரண்யமிதம் ஸ்மிருதம். காவிரிக்கரையின் தெற்கு கரையில் வங்காள விரிகுடா கடலின் மேற்கு பகுதியில் 7 யோஜனை, அதாவது 70 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடியது தேரெழுந்தூர் என்று கூடியதான திவ்ய தேசம். இதை புராணம் சொல்லுகிறது. அங்கே இருக்கக்கூடியதான எம்பெருமானை ஸ்லோகத்திலே மங்களாசாசனம் செய்யும் பொழுது கிருஷ்ணாரண்யே ஜகத்யாம் உபரிச்சரவசோ ஸ்யந்தனம் யத்ர மக்னம் தஸ்மின் தேவாதிராஜ சதத சகச்சரி ரக்த பத்மாபிதானா தீர்த்தம் தத்ர பிரசித்தம் கலிமலஹரணம் காருடம் தத் விமானம் காவேரி கும்பஜாபியாம் உபரிச்சரவசோஹோ பிராங்முக பிரசன்னஹா. தேரெழுந்தூர் கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்திலே உபரிச்சரவசு என்று சொல்லக்கூடியதான ராஜாவுக்கு காட்சி தந்ததாக புராணம். உபரிச்சரவசு என்று சொல்லக்கூடிய ராஜாவானவன் அந்த எம்பெருமானை 1000 குடங்கள் வெண்ணெய் நிரப்பி எம்பெருமானை ஸ்தோத்திரம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அந்த எம்பெருமானுக்கு தேவாதிராஜன், கோசகன், ஆமருவியப்பன் என்று பெயர்கள் உண்டு. இதிலே ஆ மருவியப்பன் என்றால் சாதாரணமாக சொல்லும் பொழுது ஆ என்றால் பசுக்களின் கூட்டம், அவைகள் மருவி அதாவது தழுவி நின்று இருக்கக்கூடிய எம்பெருமான். இன்றும் நாம் அங்கு சேவித்தோமானால் உற்சவரின் பின்னால் அழகாக ஒரு பசுமானானது எம்பெருமானை தழுவி கொண்டு நிற்கும். எம்பெருமான் கையிலே கோலும் இடுப்பிலே சலங்கையும் தன்னுடைய தாழ்முடியும் நீழ்முடியும் நிற்க எம்பெருமான் அங்கே நமக்கு காட்சி கொடுக்கிறான். அதற்கு எதிரே ஒரு சிறிய கன்றுக்குட்டியானது எம்பெருமானை பார்த்து கொண்டே இருக்கும். இதில் விஷயம் என்னவென்றால் ஆ மருவி மேய்க்க நின்ற அமரர் கோவே, தேவாதிராஜனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அங்கே கோசகனாக எழுந்தருளி இருக்கிறான். ஆ மருவி என்றால் பசு என்று அர்த்தம் என்று, மேலும் ஆ என்று சொன்னால் மகாலட்சுமியை குறிக்கும்.
அகாரஹா விஷ்ணுவாச்சியா, எப்படியானால் அகாரம் என்பது விஷ்ணுவை சொல்லுகின்றதோ அதே போன்று ஆ என்றால் லக்ஷ்மியை குறிக்கும். ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மீஷ்ச பத்னியௌ அஹோராத்ரே பார்ஷ்வே நக்ஷத்ராணி ரூபம் இஷ்டம் மணிஷானா அமும் மணிஷானா சர்வம் மணிஷானா. ஆக லக்ஷ்மிபதியாக லக்ஷ்மியுடன் சேர்ந்தவனாக ஆமருவி நின்ற அமரர் கோமான் என்று எம்பெருமானை அங்கே மங்களாசாசனம் செய்கிறார்கள். இந்த எம்பெருமானானவன் நமக்கு எப்படி அனுகிரகம் செய்கிறான் என்றால், நமக்கு இந்த ஜென்மாவிலே ஏற்படக்கூடியதான தடைகளை நீக்கக்கூடியவன். எப்படி ஆழ்வார் மங்களாசாசனம் செய்கிறார்? தந்தை காலில் பெருவிலங்கு தாழ்வீட நள்ளிருட்கண் வந்த எந்த எம்பெருமானார் நின்ற ஊர் போலும். தன்னுடைய தாய் தந்தையரின் கால் விலங்கு, அதாவது அவர்களின் கால் விலங்கு தீர அவதரித்த எம்பெருமான் என்று. ஆக இந்த எம்பெருமான் நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடியவன். சாதாரணமாக எல்லாவற்றுக்கும் சரம ஸ்லோகம் என்று ஒன்று சொல்லுவார்கள், உத்தமமான ஸ்லோகம் என்று அர்த்தம். ஆனால் ஒவ்வொரு அவதாரத்திலும் எம்பெருமான் தான் பகவானாகவே இருந்து உபதேசம் செய்கிறான். வராக அவதாரத்திலே சொல்லும் பொழுது அகம் ஸ்மராமி மத் பக்தம் நயாமி பரமாங்கதிம் என்று நான் என்னுடைய பக்தனை நான் நினைக்கிறேன் என்கிறான். ராமாவதாரத்திலே சொல்லும் பொழுது அபயம் சர்வ பூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம, நான் எல்லா விதமான பூத ராசிகளுக்கும் எல்லா விதமான ஜீவ ராசிகளுக்கும் நான் அபயம் கொடுக்கிறேன், இது என்னுடைய விரதம் என்று. ஆனால் இவை இரண்டை காட்டிலும் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா, கவலைப்படாதே, உனக்கு எல்லா விதமான கர்மங்களிலிருந்தும் பாபங்களிலிருந்தும் ஜென்மங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கிறேன், கவலைப்படாதே என்று கிருஷ்ணாவதாரத்திலே கீத ஆச்சாரியனாக உபதேசம் செய்கிறான் எம்பெருமான். ஏனென்றால் எம்பெருமானுக்கு ஜனார்தனன் என்று ஒரு பெயர் உண்டு. ஜென்மம் அர்த்தயதீதி ஜனார்தனஹா, நம்முடைய பூர்வ ஜென்மத்திலே இருக்கக்கூடியதான தலைகளை அறுக்கக்கூடியவன். ஆக கோசகன் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானானவன் நம்முடைய பிறவி தலையில் இருந்து நீக்கி நமக்கு சகலவிதமான ஸ்ரேயஸை கொடுக்கக்கூடியவன் என்று ஆழ்வாரானவர் மங்களாசாசனம் செய்கிறார். ஆக இந்திரச யுஜ்ஜ சகா என்று சொல்லக்கூடிய இந்த எம்பெருமானை நாம் தியானம் செய்தால் என்ன என்றால், திதிரஷ்டமீயதவதார வைபவாத் பிரதமா திதி ஸ்திரிஜகதா மதாயதா. எந்த திதியானது கிருஷ்ணன் அவதாரம் செய்ததினாலே முதலாவது திதியாக ஆகிவிட்டதோ அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ ஜெயந்தியிலே அவதரித்த எம்பெருமானை நாம் எப்பொழுதும் வேதத்தின் மூலமாக நாம் உபாசிப்போம். இதைதான் சாந்தோக்கிய உபனிஷத்தில் புருஷனையே யஜ்யமாக பாவிக்கப்படும் புருஷ வித்யையை உபதேசித்த கோர ஆங்கீரசர் என்னும் ரிஷி சொல்கிறார்.
தத்தை தத்கோர ஆங்கீரச கிருஷ்ணாய தேவகி புத்திராய உக்த்வா உவாச்ச அபிபாச ஏவ சபபூவா. அதாவது எந்த காரியத்தை செய்தாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று சொன்னால், எம்பெருமானின் அந்த திருநாமத்தை சொன்னாலே எல்லா விதமான வேதத்தையும் எல்லா விதமான வேத அங்கங்களையும் எல்லா விதமான அனுஷ்டானங்களையும் நாம் உபாசித்ததாக கூறப்படுகிறதோ, ஆக அந்த எம்பெருமானின் கிருஷ்ணார்ப்பணம் என்பதே எல்லோரும் சொல்ல வேண்டும், அதுவே எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கிறது என்று கோர ஆங்கீரச மகரிஷி தன்னுடைய வித்தையிலே சொல்கிறார். அதே போன்று நாமும் இன்று எம்பெருமானை வணங்கி பூசித்து மகிழ்ந்து பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி என்று கிருஷ்ணன் சொன்னார் போலே பத்திரமோ அல்லது ஜலமோ அல்லது ஏதாவது நம்முடைய சக்திக்கேற்றார் போலே அத்துடன் பக்தியும் கலந்து கிருஷ்ணனுக்கு சமர்ப்பித்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி நிறைவோமாக.